திரும்ப பெறப்பட்ட வாகனம் அலுவலகத்திற்கு நடந்தே சென்ற டிஎஸ்பி, திமுக அரசை விளாசிய அண்ணாமலை. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்குத்துறை டிஎஸ்பி திரு சந்திரசேகரன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனம் எந்த காரணமும் கூறப்படாமல் திரும்ப பெறப்பட்டுள்ளதால் தனது இல்லத்திலிருந்து சீருடையிலிருந்தே நடந்து அலுவலகம் செல்லும் காணொலி அதிர்ச்சியளிக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மயிலாடுதுறை மாவட்டம் மதுவிலக்கு துறை டிஎஸ்பியாக பொறுப்பேற்றதிலிருந்து சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்டவர்கள் மீதும் போதைப் பொருள்கள் விற்பவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் பாராட்டுகளை பெற்றவர் திரு சுந்தரேசன் அவர்கள். அனுமதியின்றி செயல்பட்ட இருபத்தி மூணு டாஸ்மாக் பார்களை மூடியதோடு சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் மீது வழக்கு தொடர்ந்து எழுநூறு பேரை சிறைக்கு அனுப்பியவர். அவரது நேர்மையான நடவடிக்கைகள் பிடிக்காமல் அவரை அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு அவரது வாகனத்தை திரும்ப பெற்றிருக்கிறது திமுக அரசு. ஏற்கனவே கடந்த ஆண்டு திமுக அரசின் காவல்துறையின் தவறுதலை குறித்து மனித உரிமைகள் ஆணையத்தில் அறிக்கை கொடுத்ததற்கு பழிவாங்குவதற்காக அவரை மயிலாடுதுறைக்கு பணிமாற்றம் செய்தது திமுக அரசு. தற்போது மீண்டும் அவரை அலக்களித்துக் கொண்டிருக்கிறது. நேர்மையான அதிகாரிகள் திமுக அரசில் பணியாற்ற முடியாது என்பதையே இது காட்டுகிறது என்று கூறியுள்ளார். காவல்துறை என்பது மக்களுக்கானது. மக்களுக்கான பணியாற்றும் நேர்மையான அரசு அதிகாரியை திமுக அரசு அவமானப்படுத்துவதும் அலைக்கழிப்பதும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். உடனடியாக டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்களுக்கு அரசு வாகனம் திரும்ப வழங்கப்பட வேண்டும். திமுக அரசின் அரசியல் அழுத்தங்களுக்கு பணியாமல் தமிழக காவல்துறையின் தலைவர் திரு ஜி சங்கர் ஜிவால் அவர்கள் தமிழக காவல்துறையின் தன்மானத்தை கட்டிக்காக்க வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.